சாரிங்க, ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதனால கட் ஆயிடுச்சு, உங்க கூட இணைய முடியல. நிறைய பேர்த்தோட கொஸ்டின் பின்னாடி போயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம், அதுக்கப்புறம் செஷன் முடிச்சிடலாம். யாருக்காவது கேள்வி இருந்தால் இப்போ போடலாம். ஏன்னா மேபி உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போயிருக்கலாம் மேபி. பூபாலன் ஐயா வணக்கம். ஐயா, உடலில் சக்தி எல்லா இடத்திலும் இருக்கிறது என்று கூறினீர்கள். அந்த சக்தியை என்னென்ன வேலைக்கு எப்படி பயன்படுத்துவது? குருவின் திருவடி சரணம். இல்லை, நம்ம எல்லாருமே எல்லா சக்தியும் இப்போ நார்மலாக நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். நம்ம உடம்புல என்னென்ன உறுப்பு இருக்கோ, வெளிப்புறமா இருக்கிற உறுப்புல என்னென்ன வேலைகள் நம்மளால பண்ண முடியுமோ நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் வந்து Vasiyogam, எல்லா yoga சாதனையும். அது ஒரு குரு கூட நீங்க இருந்து அதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராமானுஜருக்கு இது நடந்துச்சு. ராமானுஜர் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான கணக்கு கொடுத்தாலும் அவர் சால்வ் பண்ணுவார். ஸோ இது வந்து மற்ற மனிதருக்கு நடக்காத ஒரு விஷயம் ராமானுஜருக்கு நடந்தது. எப்படி அப்படின்னா அவர் அதுக்கான விளக்கத்தை அவரே சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான மேக்ஸ் எடுக்கும்போது என் கண்கள் ரெண்டும் மேலே சொருகி நின்றும், எனக்கு இந்த இடத்துல ஒரு விதமான வலியும் ஒரு உந்தலும் ஒரு குறுகுறுப்பும் வரும். அந்த சமயத்தில் நான் எப்படி சால்வ் பண்றேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எப்பவெல்லாம் அந்த டாஸ்க்கு போறாரோ அப்போவெல்லாம் அவருக்கு இந்த இடம் ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இந்த இடத்த பற்றியெல்லாம் அதிகமாக பேச விரும்பல. நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, உடம்புல சக்தி என்னென்ன வேலைக்கு பயன்படுத்த முடியும், நம்மளோட அறிவுக்கு நம்ம பிரபஞ்சம் கொடுத்த நமக்கு என்னென்ன கொடுத்துருக்கோ அதை வச்சு நம்ம அதைவே பர்ஃபெக்டா பண்ண முடியல. நம்மளால எப்படி எப்படியோ கை காலை வளைக்க முடியும், இன்னும் நம்ம நம்ம அதவே பண்ணல. ஸோ இன்னும் பெரிய சக்தியை போகணும்னா அதுக்கு இன்னும் பயிற்சியும் முயற்சியும் தேவை. அதை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும் பூபாலன்.
Pets Island, how to find guru. இது வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, இது ராங்கான கொஸ்டின் நான் சொல்லுவேன். How to become சிஷ்யா அப்படிங்கிறத பாருங்க. நீங்க சிஷ்யத்தன்மையில ரெடி ஆகிறதுக்கான விஷயங்களை பாருங்க. இப்ப பாருங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல போய் எனக்கு எந்த வாத்தியார் வருவாருன்னு எப்படி கேட்பீங்க? ஒரு ஒரு காலேஜுக்கு போய் எனக்கு இந்த வாத்தியார் வரணும் அந்த வாத்தியார் வரணும்லாம் இல்லைங்க. நான் படிக்கணும், நான் என்ன படிக்கணும், நான் எப்படி படிக்கணும்னு தயாரானா அந்த காலேஜுக்கு நம்ம போனா எந்த மாஸ்டர் வந்தா நமக்கு என்ன, அப்படித்தானே? அவங்க சொல்லி கொடுக்கறத நம்ம கத்துக்கிட்டா நம்ம மேல்நிலைக்கு போகலாம். அதனால குருங்கிறத ஃபைன் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் கிடையாது, அது ஒரு தன்மை. அந்த தன்மை எப்ப வெளிப்படும் தெரியுங்களா? நீங்க எப்ப சிஷ்யத்தன்மைக்கு வரீங்களா அப்ப குரு தன்மை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். இப்ப எப்படி எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு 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 காந்தம் இருக்கு. இந்த காந்தத்து பக்கத்துல நீங்க வாழை மட்டையோ பிளாஸ்டிக்கோ இல்ல வேற ஏதோ கொண்டு போனீங்கன்னா அது ஈர்க்காது. ஆனா காந்தம் எப்பவுமே ஈர்க்கிற தன்மையில தான் இருக்கும். அந்த தன்மை மாறுபடவே மாறுபடாது. நீங்க இந்த காந்தத்தன்மையில ஒரு இரும்பா மாறி பக்கத்துல வந்தா மட்டும் போதும், அது இழுத்துக்கும், அந்த வேலையை அது பண்ணிடும். அந்த மாதிரி நம்மளை நம்ம எப்படி மாத்தணும்னு பார்த்தா, சிஷ்யன் தயாரானால் குரு தோன்றுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை. சரிங்களா? Vasiyogam வகுப்பில் கலந்து கொண்டவர்கள் மறுபடியும் வகுப்பில் கலந்து தாராளமா கலந்துடலாம். மோனிகா பவனு கேட்டிருக்கீங்க, தாராளமா கலந்துக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. ஒரு டைம் நம்ம ரீகேப் பண்ணிக்கலாம், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லைங்க. நீங்க வாங்க, எத்தனை தடவை வேணா வாங்க. உம் ராஜா அண்ணாமலை, இரண்டாவது பிறப்பு என்றால் என்ன? எனக்கு தெரியாதுங்க. இப்ப இருக்கிற வாழ்க்கை தெரியும். இந்த வாழ்க்கையில எப்படி ஆனந்தமா சந்தோஷமா வாழ முடியுங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்னா கர்வத்துல சொல்ல, குருநாதர் சொல்லி கொடுத்த மெத்தடை ஃபாலோ பண்றதுனால இந்த க்ஷணத்துல இப்ப சந்தோஷமா ஆனந்தமா இருக்கிறது எனக்கு தெரியும். இரண்டாவது பிறப்பை பத்தி எனக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம மரணம், அதாவது இறந்துதான் அதை போய் கண்டுபிடிச்சுக்க முடியும். அந்த நம்ம இறந்து போய் பார்க்காம கட்டுக்கதைகளை கேட்டுட்டு நம்மளும் குழப்பிக்க வேண்டாம், வேற யாராவது சொல்ற கட்டுக்கதைகளையும் கேட்க வேண்டாம். இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட். வெங்கடேஷ், விந்து சக்தியை எப்படி ஆவியாக்கி மேலே ஏற்றுவது சொல்லுங்க குருஜி. ஏங்க எவ்வளோ பெரிய கான்செப்டை எவ்வளோ அழகா கேட்டுட்டீங்க, சிம்பிளா கேட்டுட்டீங்க. விந்து சக்தியை எப்படி ஆவியாக்கி அப்படின்னா ஆவியில ஆக்க வேண்டாம். விந்து வேற சக்தி வேற. விந்து கூட்டல் சக்தி, அதுதான் விந்து சக்தி. விந்துங்கிறது பிரத்தியொரு மனிதனுக்கு, அது ஆண்மகனுக்கு, இப்ப நான் ஆண்மகனுக்காக சொல்லிடுறேன், நான் வெங்கடேஷ் கேட்டிருக்கேன், உங்களுக்கு புரியும். ஆண்மகனோட பிறப்பு உறுப்புல கீழ்ப்புறத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பால் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல விந்துங்கிறது ப்ரொடியூஸ் ஆகும். இது வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இல்லாதவங்க, நாஸ்திகர் ஆஸ்திகர், யோகம் பண்றவங்க, யாருக்கு எல்லாத்துக்கும் அந்த விந்துங்கிறது இருக்கும். அது எதுக்குன்னா ஒரு உயிரை உண்டாக்குறதுக்கு. நம்ம ஆண்ல இருந்து பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ள போய் அந்த விந்து விழுகும் போது சுரோனிதத்தோட இணைஞ்சு அது சந்தானம் உண்டாகுது, குழந்தையை உண்டாக்குது. சரியா? இப்ப இந்த விந்தை வெளியே தர்றதுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது. எப்படி நம்ம சர்வீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ரஸர் ஏர் எடுத்து நம்ம தண்ணியில ஒரு கன்னுல வச்சு ஷூட் பண்றோம். அப்ப எப்படி அந்த தண்ணி ஸ்பீடா போய் கார் மேல பட்டு வண்டி மேல பட்டு எப்படி கிளியர் பண்ணுது? இப்ப கம்ப்ரஸர் ஏர் இல்லாம அந்த தண்ணியை பீச்சி அடிக்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரிதான் விந்துவை வெளியே தள்ளுறதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளோட வீரியம் ஏற்பட்டு இங்க இருந்து கீழே அந்த பிராணன் போய் அதை புஷ் பண்ணி வெளியே தள்ளும். இதுதான் நிதர்சனமான உண்மை, சித்தர்கள் சொன்ன உண்மை இதுதான். அங்க இருக்கிற அந்த லிக்விட் வந்து நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் நீராலானது, முப்பது சதவீதம் உயிரணுக்கள் இருக்கும். அந்த உயிரணுக்கள் நீந்தி போறக்காக தான் அந்த நீர்மத்தன்மை பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்குது. அந்த நீர்மங்கிறது பிறப்புறுப்புல இருக்கும். அதை புடிச்சு தள்ளுற சக்திக்கு பேர் தான் நீங்க சொல்றீங்க. ஒரு அருமையான பதில் சொல்றீங்க, ஆவி, கேஸ், வாயு, அது கரெக்டு. அதை மாத்தவெல்லாம் வேண்டாம். தண்ணி தண்ணி மாதிரி இருக்கும், கேஸ் கேஸ் மாதிரி இருக்கும். அந்த தண்ணியா இருக்கிறது தனியா போய்க்கும், அந்த கேஸை மட்டும் மேலே கொண்டு வரணும். அதுதான் பிராணனை மேலே கொண்டு வர்றது. அதுக்கு நிறைய யோக பயிற்சிகளா இருக்கு. இப்ப இந்த இதுல எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு குருநாதர் கிட்ட வாங்க, அவங்க எல்லாம் கண்டிப்பா கத்துக் கொடுப்பாங்க. விவேக் சாரதி குருவே சரணம், வணக்கம்ப்பா. தாமரை செல்வி ஐயா வணக்கம். vaasi yogam அண்ட் கிரியா யோகம் எப்படி செய்வது? மலேசியாவில் நான் வசிக்கும் இடத்தில் சொல்லி தரப்படவில்லை. மலேசியால நாங்க ஒரு இடத்துல வந்து வகுப்பு போட்டிருக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்ல நிறைய பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உங்களுக்கு வரலைன்னா மேபி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம வருவோம். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டே இருங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிறத நம்மளோட சேனல் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. நான் அங்க இருக்கிற வாலண்டியருக்கு தெரியப்படுத்துறேங்க. ஐயா, சித்த வித்தை பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒரு மாத காலமாக தொடர்ந்து செய்கிறேன். காலை அரண்மனை சரி அரை மணி ஓ அரை மணி நேரம் தான் அரண்மனைன்னு போட்டீங்க. அரை மணி நேரம் ஈவினிங் அரை மணி நேரம் செய்கிறேன். சளி தொல்லை இருந்து கொண்டே இருக்கிறது. சளி கொஞ்சம் கொஞ்சமாக. ஐயப்பன் முருகேசன், என்னை தவறாக எடுத்துக்காதீங்க. நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க சித்த வித்தைன்னு. அப்போ நம்ம சித்த வித்யார்த்தி சகோதரர்கள் கிட்ட தான் நீங்க தீட்சை வாங்கியிருப்பீங்க. ஸோ நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க. அவங்க அதுக்கான விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம கற்றுக் கொடுத்து வாசி யோகத்தை சொல்லி கொடுத்தா நம்ம அதுக்கான பதிலை சொல்லலாம். நீங்க சித்த வித்தைன்னு மென்ஷன் பண்றதுனால அந்த சகோதரர்களை கேளுங்க, சகோதரிகளை கேளுங்க, அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஆனா சளி வர்றது இயல்பு தான். அதை மட்டும் நான் ஜென்ரலா சொல்லிடுறேன். அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுங்கிறத அவங்க கிட்ட கேளுங்க, சரிங்களா? புவின்லி, கோவை கோபம் வரும்போது மூச்சை மாற்றி அமைதி அடைவது எப்படி குருவே? கொஞ்சம் கஷ்டங்க. அது ஓப்பனா சொல்ல போனா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனா ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்க ஒருத்தர் யாரோ உங்களை எரிச்சல்ல பேசிட்டாங்க பாருங்க, நமக்கு நமக்கு தர்க்கறிவு நமக்கு வேலை செஞ்சு நம்மளை கோவப்பட வச்சுட்டு எப்படி தெரியுமா? யாராவது பா யாராவது நம்மளை பார்த்து டேய் நாயே அப்படின்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாலுமே சொல்லுங்க, நம்ம என்ன நாயா? இல்லை.
உனக்கு அறிவு இருக்கா, நீ லூசு, பைத்தியம், அந்த மாதிரிலாம் சொன்னா நம்மலாம் அப்படி இல்லை. ஆனா நமக்கு என்ன வரும்? கோவம் வரும். ஏன்னா நம்ம தர்க்க அறிவு அவன் திட்டுறாங்கிறத மட்டும் தான் எடுத்துட்டு வருமே தவிர அவன் சொல்றது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்காது. அப்ப அந்த இடத்துல மூச்சோட கதாகதம் அதிகமாகும். அப்ப என்னன்னா, இதை நான் அந்த உரையில ஆரம்பத்துல சொன்னேன், கொஞ்சம் நம்ம வந்து என்ன பண்ணா மூச்சை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கோவத்தில் இருக்கும்போது டக்குன்னு மூச்சை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இப்ப நான் பேசுறதுக்கும் நீங்க கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணலாம். உடலுறவின் போது அந்த திரவம் அதிகமாக சுரப்பதில்லை. இந்த மாற்றம் நல்லதா கெட்டதா? ஆஹ் நீங்க இந்த இந்த விஷயம் வந்து உங்க உடல் சார்ந்த விஷயங்க. நீங்க கேட்குறீங்க விந்து பத்தி தான் கேட்குறீங்க. இது உடல் சார்ந்த விஷயம். ஆனா அது உங்களுக்கு உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது தான் இந்த மாதிரி அந்த திரவம் சரியா இல்லாம இருக்கும். நீங்க ஒரு நல்ல ஒரு மருத்துவரையோ இல்லை நீங்க வந்து நல்ல இதை பத்தின ஆர் படிச்சவங்க கிட்ட போய் நீங்க கேட்கறது நல்லது. ஆன்மீகத்துல இருக்கிறவங்க இதுக்கு வந்து ஆன்மீக சம்பந்தமா பதில் சொல்லுவாங்க. ஆனா உடல் ரீதியா பிரச்சனைக்கு நீங்க ஒரு சித்த மருத்துவரையோ ஆங்கில மருத்துவரையோ கன்சல்ட் பண்ணி அதுக்கான விஷயங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. தப்பா எடுத்துக்காதீங்க, நான் பிராக்டிக்கலா பேசுறேன். கணேஷ், வாசி கதி எடுக்கும்போது உச்சந்தலையில ஏர் சில்லுன்னு ஃபீல் ஆகுது. நல்ல விஷயம் தாங்க, நல்ல விஷயம் தான். குருவே சரணம். நானும் கேட்ட கேள்வி உங்க பதில் ரொம்ப நன்றி சார். வணக்கங்க. ஆசாத் குமார், தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் என் கனவில் வந்து எனக்கு ஆத்ம ஆத்மா குளிர்ந்தது. ரொம்ப சந்தோஷங்க, வணக்கங்க. குருநாதரோட தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, நன்றிங்க. சேலத்துல பிரான்ச் இல்லைங்க, நம்ம வாசியோக சென்டர் சேலத்துல இல்லைங்க, ஆஹ் கிருஷ்ணகிரியில இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துல தான் போகணும்னா சொல்லுங்க. ஆஹ் ரோஹித், எப்படி சிஷ்யன் தயாராகுவது சொல்லுங்கள் குருஜி. இப்போ எப்படி சிஷ்யன் தயாராகுது அப்படின்னா, குருநாதர் என்ன சொன்னாலும் அதுக்கான தன்மையில, அது செய்யக்கூடிய தன்மையில தயாரா இருக்கணும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப குரு வந்தா தானே நான் தயாராகணும். அப்போ சமர்ப்பணம்ங்கிற விஷயத்துக்கு நீங்க போகணும். சமர்ப்பணம்னா எல்லாத்தையும் ஏத்துக்கிற கூடிய தன்மை, தானுங்கிற கர்வம் இல்லாம தான் தான் என்ன செயல் செஞ்சாலும் நான் செய்யல, ஆஹ் இது வந்து ஒரு கடவுள் செயல்னு வச்சுக்கலாம், இல்ல விதின்னு வச்சுக்கலாம், என்ன வேணா வச்சுக்கலாம். நம்ம அகங்காரத்தை வச்சு ஒரு விஷயத்த பண்ணாம தானா நடக்குது, செலுத்தும் வழிக்கே செல்லுங்கிற அந்த கோட்பாடுல நீங்க ஹம்பிளா அமைதியா எப்பவுமே இந்த வாஞ்சையில இருக்கணும். That is that means longing, லாங்கிங்ல இருக்கணும். நான் வந்து என்னோட ஆத்ம சாதகத்துல முன்னேறணும், எனக்கு ஒரு நான் சிஷ்ய தன்மையில தயாராகிறதுக்கு நான் என்ன பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன், எனக்கு ஒரு குருநாதர் முன்னாடி வந்தாரு அவர் என்ன சொன்னாலும் நான் தயாரா இருக்கிறேன், என் உயிரை கொடுக்கற கூட தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிறத வாய் அளவில் இல்லாம செயல் அளவை கொண்டு வரணும். கருணையோட இருக்கணும். இங்க பாருங்க, சிஷ்யத்தன்மை ஒரு பெரிய வாஸ்ட் ஏரியாங்க. அதை வந்து வார்த்தைகளால சொல்லி விவரிக்க முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரு குருமார் சிஷ்யர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த குரு கூட இருக்கிற சிஷ்யனே சிஷ்யத்தன்மையில் இருக்கிறானா இல்லையான்னு தெரியாது. எப்படி தெரியுமா? ஒரு குருநாதர் ஒரு பையனை வாடா அப்படின்னு கூப்பிட்டா குருவே சொல்லுங்க குருவேன்னு போகணும். அது மேல ஏறு அப்படின்னா ஏன் ஏங்க அப்படின்னு கேட்டானா முடிஞ்சது, அவன் சிஷ்யத்தன்மையில் இல்லைன்னு அர்த்தம். ஏ அது மேல ஏறுனா ஏறிடணும், கீழே குதினா குதிக்கணும், விழுனா விழுகணும். இந்த தன்மையில இருந் இருக்கிறவங்க இந்த குரு கூட ரொம்ப க்ளோஸ் ஆகி குரு என்ன சொல்றாங்களோ அதுக்கு போயிடுவாங்க. பட் குரு இல்லாத சமயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம், தானுங்கிற கர்வம் இல்லாம இருக்கணும், எதையும் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இருக்கணும், பேலன்ஸா இருக்கணும். இதுலயும் சாயக்கூடாது அதுலயும் சாயக்கூடாது, எது வந்தாலும் ஏத்துக்கணும், நியூட்ரல் பொசிஷன்ல இருக்கணும், எதுக்கும் தயாராக இருக்கணும். முக்கியமா பயம் இருக்கக்கூடாது, உயிர் பயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பா குரு உங்க முன்னாடி தோன்றுவார். விஜயகுமார், உள்வாங்கி இரண்டு துவாரங்கள் உள்ளன, அதுதான் எட்டு ஒன்பது வாசங்களா? உள்வாங்கிக் இரண்டு துவாரங்கள், உங்க கொஸ்டின் சரியா புரியலீங்க. உள்வாங்கிக் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, என்னன்னு தெரியல, கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க. கனிமொழி சார், போகர் என்னை பௌர்ணமி அன்று வர சொன்னது போல் தோன்றியது. நானும் பழனி சென்றேன். அவர் ஜீவ சமாதி சென்றேன். பல ஆயிரம் கணக்கானோர் வந்திருந்தனர். ஒருவர் என்னிடம் வந்து மட்டுமே ஒரு டம்ளர் பால் கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இந்த மாதிரி நம்மளோட மனதுல யாரை பத்தி அதிகமா நினைக்கிறோமோ, அது ஒரு சித்தரா இருக்கலாம், ஒரு பெரிய yogi மகா ஞானியா இருக்கலாம், அவங்கள பத்தி நம்ம சதா சிந்திச்சு அந்த வழியில போகும்போது ஏதோ ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கும். அந்த சமயத்துல நம்மளை நம்ம நம்பணும். நம்ம அது கனவா இருக்கட்டும், நம்ம நினைவா இருக்கட்டும், இல்லை நம்ம சும்மா உட்காந்துருக்கும் போது ஏதோ ஒரு இன்ட்யூஷன் வந்துன்னா அதை நம்பி நம்ம போகணும். அதனால நம்ம ஒன்றும் மோசம் போயிட மாட்டோம். அந்த மாதிரி போகும்போது சில அதிசயங்கள் நடக்கும். ஆனா அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்றக்கூடாது. குருநாதர் சொல்லுவார், கண்ணா இதில் இதில் இதுலன்னு நீ போயிட்டே இருக்கணும்டா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்னா அதை ஏற்றுக்கோங்க. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப எக்ஸாக்ட் ஆகாதீங்க. அதை ஜஸ்ட் லைக் that ஏற்றுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருங்க, அதுதான் நல்லது. சேலத்தில் ஆசிரமம் இல்லைங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் yoga கிரியா சூப்பர், ரொம்ப சந்தோஷங்க, வணக்கங்க, ரொம்ப நன்றிங்க. ஜெயராஜ் பிரியா, மனக்குழப்பம் தீர வழி சொல்லுங்கள். இப்போ மனக்குழப்பம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தேன். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு ஃபேவரா நடக்கணும்னு நினைச்சுக்குவோம். நம்ம எப்பவுமே நம்ம மனிதனோட புத்தி என்ன தெரியுங்களா, எது நடந்தாலும் நமக்கு ஃபேவரா நடக்கணும்னு நினைச்சுக்குவோம், சரிங்களா? இப்படித்தான் இதே உங்க சேம் கொஸ்டினை புத்தர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாரு, சாமி எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்குது, நான் என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியல, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு தன்னோட சீடர்கிட்ட போய் ஒரு பானை கொடுத்து பக்கத்துல ஏரியில போய் தண்ணி மோந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் தண்ணி மோந்துட்டு வர சீடர் வெறும் கையோட வந்துட்டாரு. அப்புறம் புத்தர் கேட்கிறாரு, ஏன் வெறும் கையோட வந்துட்ட, எனக்கு தண்ணி தாங்க முடியுது, தண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க. கேட்டுக்கே புத்தர் சொ அந்த சிஷ்யன் சொல்றாரு, அந்த ஏரி வந்து கொஞ்சம் கலக்கமா இருக்குது சாமி, அதனால தண்ணி எடுத்துட்டு வர முடியல, கலங்கின தண்ணி எப்படி உங்களுக்கு கொடுக்கறது? சரி அங்க போய் உட்காந்துக்கோ, தண்ணி எப்போ கலக்கம் தெளிவு தண்ணி தெளிவடையுதோ அப்போ போய் எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. இவனும் சிஷ்யனும் போறான். போய் எடுத்துட்டு வரதுக்குள்ள இவன் வேற இந்த மனக்குழப்பத்தை பத்தி கேட்டான். நான் சத்தம் போறான், சாமி மனசு கஷ்டமா இருக்கு, ஏதோ யோசனை பண்ணிட்டே இருக்குது, அது குழம்பிட்டே இருக்கான். கொஞ்சம் இருப்பா பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த சீடர் தண்ணி எடுக்க போன சீடர் தண்ணியோட வர்றாங்க. அப்ப வந்து புத்தர் சொல்றாரு, ஆஹ் இவன் பண்ணிட்டு வந்த செயல் தான் உனக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டாரு. சாமி எனக்கு ஏற்கனவே மன குழப்பம், எனக்கு ஒன்றும் புரியல, இப்படி வேற நீங்க குழப்பி விடுறீங்க, எனக்கு சுத்தமா ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னதையும் இப்ப புத்தர் வந்து அந்த தண்ணி எடுக்க போன சீடரை பார்த்து கேட்கிறாரு, அந்த ஏரி சுத்தமாகறதுக்கு கலக்கம் தீர்றதுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டாரு. நான் ஒண்ணுமே பண்ணலைங்க சாமி, சும்மா அந்த தண்ணி பார்த்துட்டே இருக்கேன், அப்படியே அது செட்டில் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் மோந்துட்டு வந்துட்டேன். அப்ப சொல்றாரு புத்தர், உன் மனக்குழப்பத்துக்கு காரணம் இதுதான். நம்ம எப்படி தெரியுங்களா, நம்ம கிட்ட ஒரு மேஜிக் ஸ்டிக் இருக்குது மனசுல, அது எப்பவுமே குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி தெரியுமா, ஒன்னா ஃபியூச்சர்ல இருக்கும், இல்ல பாஸ்ட்ல இருக்கும், நிகழ்காலத்துல இருக்கவே இருக்காது. நம்ம மனக்குழப்பத்துக்கு மெயின் காரணம் என்ன தெரியுமா, நடந்து முடிஞ்சதை யோசிக்கிறது, இல்ல நடக்க போறதை யோசிக்கிறது. இப்ப பாருங்க, இப்போ இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களா, இப்போ இங்க என்ன நடக்குது அதை மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்கிற கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக ஒன்ஸ் அந்த டேஸ்ட் அனுபவிச்சிட்டீங்கன்னா சூப்பருங்க, மனக்குழப்பத்திலிருந்து ஈஸியா வெளியே வந்துடலாங்க. ராம், ஒன்றை ஒன்றென கருதி அந்த ஒன்றிலும் ஒன்றுமில்லை என்பேன், இதன் விளக்கம் கூறுங்கள். அதாவது ஒரு ஒரு பாட்டுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான புரிதல் வச்சுக்கலாம், ஒவ்வொரு விதமான விளக்கம் கொடுக்கலாம். ஒன்றை ஒன்றென கருதி அந்த ஒன்றிலும் ஒன்றுமில்லை என்பேன். நான் இதை வந்து மனத்துக்கு வந்து ஒப்பிடுவேன் நான். ஏன்னா மனம் உயிர் எல்லாம் ஒண்ணுதாங்க. உயிர் இருந்தாங்க மனம் பிரிஞ்சு வந்தது, திரும்பவும் மனம் வந்து உயிர்ல சேர்ந்துருச்சு. இந்த மனதுக்கும் உயிருக்கும் என்ன தன்மை தெரியுங்களா, எண்ணங்களை உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். எண்ணங்கள் உற்பத்தி பண்ணிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்ப பார்த்தாலும் செயல்கள்லேயே இருப்போம், அகங்காரத்துல தானுங்கிறத சுத்திக்கிட்டே இருப்போம். அப்போ ஒன்றை ஒன்றென கருதி அந்த ஒன்றிலும் ஒன்றும் இல்லைன்னா, ஒன்றை ஒன்றென கருதுன்னா மனசு உயிர் உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தி எல்லாம் ஒண்ணுன்னு தெரிஞ்சாச்சு. சரியா? அப்போ ஒன்ன எல்லாம் இருக்கிறத ஒன்ன ஒண்ணுன்னு தெரிஞ்சாச்சு. அந்த ஒண்ணுல மறுபடியும் கவனம் வைக்கிறது எப்படி, மனசுல கவனம் வைக்கிறது, அது சதா எண்ணங்கள் உற்பத்திக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணம் எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு எண்ணத்துல இன்னொரு எண்ணத்துல ஒரு கேப் வரும். இதுக்கு பேரு நம்ம வந்து வாட்ச்ஃபுல் Meditation சொல்லுவோம், பார்வையாளன் தியானம் சொல்லுவோம். இதுதான் யோகத்தோட உச்சம். இதை வந்து புத்தர் அடைஞ்ச நிலை நிர்வாணா சூன்யான்னு சொல்லுவாங்க, ஒண்ணுமில்லாத தன்மைம்பாங்க. அதைத்தான் இப்ப நீங்க கேட்கறீங்க, அதுக்கான பதில் அதுதான். ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் இடையில எந்த வித ஒரு செயலுமே இருக்காது, எண்ணங்கள் வராது, செயலும் இருக்காது, ஒண்ணுமே இல்லை, சூன்யா இருக்கும், நிர்மாணமா இருக்கும். அதுதான் ஒன்றை ஒன்றென கருதி ஒன்றிலும் ஒன்றுமில்லை, கடைசியில் அதுல ஒண்ணுமில்லாம போயிடும். அந்த ஸ்டேட்டுக்கு போறதா புத்தர் அடைஞ்ச நிலை. நீங்க கேட்கிற கேள்விக்கு அதான் பதில். சரிங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்களை நான் சந்திக்கிறேன்.
எல்லாரும் கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு எல்லாரும் எவ்வளவோ வேலையில் இருந்தாலும் நீங்க வந்து செல்போன் முன்னாடி உட்கார்ந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. உங்க அனைவருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த தாழ்மையான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்த சொல்லி இந்த செஷனை முடிக்கும்னு ஆசைப்படுறேன். நம்மளோட சக்தி, நம்மளோட உடம்புக்குள்ள நல்ல ஒரு சக்தி இருக்குங்க. ஒரு பயங்கரமான ட்ரமண்டஸ் எனர்ஜி இருக்குங்க. இது வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இது ஒன்று தாங்க. ஆன்மீகத்தில் இல்லாதவங்க வந்து கெட்டவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க நல்லவங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. மனிதன் பிரபஞ்சத்திலோட ஒரு பகுதி, அவனுக்குள்ள நிறைய சக்தி இருக்கு. இந்த சக்தியை நம்ம உபயோகப்படுத்தணும். அதை மட்டும் நம்ம கவனிக்கணும். எப்படி அப்படின்னு பலப்படுத்துறதுக்கு, நம்மளை பார்க்கறதுக்கு, நம்மளை இம்ப்ரூவ் பண்றதுக்கு மட்டும் பயன்படுங்க. எப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டே இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரங்க யாரே இருந்தாலும் அவங்கள பத்தி நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஆனா நம்ம என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சமுதாயமாகட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நம்ம சொந்தக்காரங்களாகட்டும், எல்லாரும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறை சொல்றோம், குறை சொல்லிட்டே போறாங்க. அவங்க மனசு குறை பண்ண கண்டுபிடிக்கிற மனசு தான், குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கும். நீங்க எல்லாரும் என்ன மாதிரி இருக்கணும், பருந்து மாதிரி இருக்கணும்னு நான் சொல்லுவேன். பருந்து, ஈகிள் எப்படி தெரியுங்களா? அந்த பருந்து உயர பறந்துட்டு இருக்கும்போது காக்கா வந்து பருந்துக்கு பின்னாடி உட்காருமா. காக்கா என்ன தெரியுமா நினைச்சுக்கும், நான் தான் பெரியவன், பருந்தை விட வலிமை வலிமையானவன் சொல்லிட்டு பருந்தோட முதுகுல கொத்தி கொத்தி பருந்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும். பருந்து நினைச்சிச்சுன்னா காக்காவை இப்படி திரும்பி ஒரு கொத்து கொத்தி இப்படி தூக்கி வீசிரும். ஆனா பருந்து அதை பண்ணாது. நீ முதுகு மேல ஏறிட்ட ஆட்டம் போடுற, சரி ஆட்டம் போட்டுட்டுரு. ஆனா கழுகு என்ன தெரியுமா பண்ணும், தான் உயரமா போறதுல மட்டும் கவனம் வைக்கும். காக்கா பின்னாடி உட்கார்ந்து இருக்குது, தன்னை கொத்திட்டு இருக்குது, துன்புறுத்திட்டு இருக்குதுங்கிறத கழுகு பார்க்கவே பார்க்காது. தன்னோட வேலை என்ன, உயர பறக்கணும், உயர போகணும். பருந்துக்கு நல்லா தெரியும் என்ன தெரியுங்களா, ரொம்ப ஆல்டிடியூட், கடல் மட்டத்துல இருந்து ரொம்ப தூரம் மேல கழுகு போச்சுன்னா அதோட மூச்சை பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய தன்மை கழுகுக்கு இருக்குது. ஆனா காக்காக்கு கிடையாது. உங்க பின்னாடி இருந்து குத்துறவங்க, உங்களை கமெண்ட் சொல்றவங்க, உங்களை புறம் சொல்றவங்க, உங்களை எப்ப கேலி பேசுறவங்க, கிண்டல் பேசுறவங்க, உங்க நீங்க ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பொருளை செஞ்சுட்டு போய் காமிச்சீங்கன்னா, இது என்னடா இது அப்படி இப்படி அவன் பெரியவனா, எவ்வாறோ என்னமோ சொல்லிக்கிட்டு போகட்டும். உங்க கவனம் உங்களை வளப்படுத்துறதுக்கு இருக்கட்டும். நீங்க பண்றது கரெக்ட், நீங்க தான் உங்களுக்கு ராஜா, நீங்க தான் எல்லாம், நீங்க இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. இங்க உங்களை கமெண்ட் சொல்றதுக்கோ இல்ல வந்து நிராகரிக்கோ நிர்பந்தம் பண்றதுக்கோ யாரும் இல்லை. நீங்க யாருக்காகவும் கவலைப்பட வேண்டாம். உங்களை மன்னிக்கிற அளவுக்கு இங்க பெரிய மனிதர்களை நான் சொல்றேன், மகான்களை நான் சொல்றேன், சொல்லல. உங்களை மன்னிக்கிற அளவுக்கு சக மனிதர்களுக்கும் அந்த அளவுக்கு புனிதர் யாருமே இல்லை. என்ன பிரபஞ்சம் தேடிக்கிட்டே இருக்கு. ஒரு மனிதனுக்குள்ள ஒரு புனிதனான மனிதனை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கு. திரும்ப சொல்றேன், நான் மகான்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் சொல்லல, சாதாரண மனிதர்கள். ஏன்னா இந்த மனிதர்கள் கூட தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டியதா இருக்குது. ஸோ அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்களோட மனசுல இருக்கிறத அவங்க வெளிப்படுத்துறாங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பருந்து எப்படி மேல போயிட்டே இருக்குது அதே மாதிரி மேல போயிட்டே இருங்க. கொஞ்ச தூரம் நல்லா மேல பறந்ததுக்கு அப்புறம் காக்கானால பேலன்ஸ் பண்ண முடியாம, அந்த உயரத்தை ஈடுகட்ட முடியாம காக்கா தொப்புன்னு கீழே விழுந்துருமா. அதே மாதிரி உங்க புறம் சொல்றவங்களை யாரு என்ன சொன்னாங்கன்னா விட்டு அவங்க புத்தி சொல்லிட்டே இருக்காங்க.
உயரம் உங்களை கமெண்ட் சொல்றவங்கள, உங்களை புறம் பேசுறவங்கள பழி வாங்க பெஸ்ட் ரிவெஞ்ச் என்ன தெரியுமா? அவங்கள கண்டுக்க கூடாது, அவங்கள பழி வாங்க கூடாது, அவங்கள பார்க்க கூடாது, அவங்கள நினைக்க கூடாது. நீங்க உயர போய்கிட்டே இருக்கணும். நீங்க உயர போய் நிக்கிறது அவங்களுக்கு வயித்தெரிச்சல் கொடுக்கணும், அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுமே தவிர உங்க வளர்ச்சி தான் அவங்களுக்கு தண்டனை, வேற எதுவும் இல்லை. சரிங்களா? இந்த நல்ல கருத்தை சொல்லிட்டு இன்னும் நல்ல சந்தர்ப்பத்தை உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம். எல்லாம் என் குருநாதன் திருவடிக்கே சமர்ப்பணம். குருவே சரணம். வணக்கம்.